பேரறிஞர் அண்ணாவுடைய ஐம்பத்தி ஏழாவது நினைவு நாளை முன்னிட்டு திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மௌன ஊர்வலத்தோடு அவருக்கு மரியாதை செலுத்துகின்ற நிகழ்வு. எங்களுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து நிலையிலும் இருக்கின்ற நிர்வாகிகளும் முத்தமிழர் அறிஞர் கலைஞருடைய உடன்பிறப்புகள் அனைவரும் ஊர்வலமாக வந்து நம்முடைய பேரறிஞர் பேராசான் அண்ணாவுடைய திருவுருவ சிலைக்கு இன்றைக்கு நாங்கள் மாலை அணிவித்து எங்களுடைய உறுதிமொழியாக வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் ஸ்டாலின் தொடரட்டும் தமிழ்நாடு வெல்லட்டும் என்கின்ற அந்த கோஷத்தையும் முத்தமிழர் கலைஞர் அவர்களுடைய ஐம்பெரும் முழக்கங்களையும் இங்கே நாங்கள் எழுப்பியிருக்கின்றோம். இந்த ஆண்டு என்பது நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்ன மாதிரி தான், கருத்து கணிப்பெல்லாம் கடந்து இன்னும் அதிகப்படியான இடங்களை நாங்கள் வெல்வோம். நாட்டு மக்களுக்காக தொடர்ந்து நாங்கள் உழைப்போம். உழைக்கக்கூடிய அந்த நல்ல நம்பிக்கையை தொடர்ந்து மக்கள் எங்கள் மீது வைத்திருக்கிறார்கள் என்கின்ற அந்த எண்ணம் எங்களுக்கு என்றைக்குமே உண்டு.
சார், அநீதி அராஜகம் தில்லுமுள்ளு இதுதான் வந்து திருக்குறள், புது திருக்குறள் எழுதுனா இப்படி தான் எழுதுவார்னு சொல்லி விஜய்.
இல்லை, நான் இது அது அவங்களுடைய கட்சி சார்ந்து அவங்களுடைய ஒரு ஆண்டு விழாவில் வந்து அவங்களுடைய தோழர்களை உற்சாகப்படுத்திட வேண்டும் என்கிறதுக்காக அவர் பேசியிருக்கிறதா தான் அதை நான் நினைக்கிறேன் நான். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடுடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டுடைய தலைவராக பொறுப்பேற்றதிலிருந்து பல்வேறு விமர்சனங்களை தொடர்ந்து எங்கள் மேலே வச்சுக்கிட்டே வந்தாலும் தொடர்ந்து நாங்கள் வெற்றி பெற்று கொண்டே இருக்கிறோம் என்று சொன்னால் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வென்றது இடங்களை அல்ல, மக்களின் மனங்களை அப்படிங்கிறது நாட்டு மக்களுக்கே தெரியும். மக்களுடைய மனங்களை வெல்வதற்கான என்னென்ன வேலைகளை எங்களால் செய்ய முடியுமோ கண்டிப்பாக அந்த பணியில் எங்களை நாங்கள் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வோம்.
இந்த பட்ஜெட்லேயும் தமிழ்நாட்டுக்கு எதுவும் நிதி ஒதுக்கலையே, நம்ம கல்வி சார்ந்து கூட எதுவும் இல்லாமல்.
நான் அதான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தன்னுடைய அறிக்கையிலே சொல்லியிருக்காங்க இல்லையா, ஏமாற்றம் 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 என்று சொல்லியிருக்கார்கள். ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் மாநிலத்துக்கு பகிர்ந்து தர வேண்டிய நிதி என்பது நாற்பத்தோரு சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக மாறிட வேண்டும். பதினாறாவது நிதிக்குழுவிலாவது அது சரி செய்யப்படும் என்று நினைத்தோம். ஆனால் மீண்டும் அந்த நாற்பத்தி ஒன்றே தான் தொடர்கிறது என்பது கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக அந்த நாற்பத்தி ஒன்றையும் பிரித்து தரும்பொழுது தமிழ்நாட்டுக்கு வெறும் நாலு புள்ளி சைபர் ஒன்பது ஏழு சதவீதம் தான் நாங்கள் கொடுக்குற வரி பணத்திலிருந்து எங்களுக்கு திருப்பி தந்தாங்கன்னா திட்டங்களை எப்படி எங்களால் செயல்படுத்திட முடியும்? அதே மாதிரி நாம் எதிர்பார்த்த பல்வேறு மெட்ரோ ரயில் திட்டத்திலேருந்து பெரிய பெரிய ப்ராஜெக்டுக்காக எந்த நிதியையும் அவர்கள் வழங்காமல், குறிப்பாக எங்களுடைய பள்ளி கல்வித்துறை சார்பாக வழங்க வேண்டிய மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தெட்டு கோடி ரூபாயை பற்றி எதுவுமே அதில் பேசப்படாமல், சிறப்பாக செயல்படுத்திய ஜல்ஜீவன் மிஷன் சார்ந்திருக்கக்கூடிய மூவாயிரத்தி நூற்றி பன்னெண்டு கோடி ரூபாயை வழங்காமல், இப்படி நீங்கள் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு இருக்குது என்று சொன்னால் திருச்சியில் இருக்கின்ற இரண்டு அமைச்சர்கள் சார்ந்திருக்கின்ற துறைக்கே வரவில்லை என்று சொன்னால் அப்போ எப்படிப்பட்ட ஒரு பட்ஜெட்டாக இது இருந்திருக்குது. அதனால தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லும்போது இது வந்து விவசாயிகளாக இருந்தாலும் சரி, ஏழை எளிய மக்களாக இருந்தாலும் சரி, எல்லா விதத்தில் தரப்பினரும் ஏமாற்றம் அளிக்கக்கூடிய ஒரு பட்ஜெட்டாகத்தான் இது அமைந்திருக்குது என்று அவர் சொல்லியிருக்கிறார்.